வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை. மேலும் சீட் வழங்குவதற்கு ரூபாய் 50 கோடி லஞ்சம் கேட்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் பரபரப்பு புகார் தெரிவித்திருக்கிறார். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளரை தேர்வு செய்ய ரூபாய் 50 கோடி பேரம் நடப்பதாக பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்கள் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் அழகு நிலையத்திற்கு சீல் வைத்த நகராட்சி அதிகாரிகள் ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழில் நடப்பதாக தகவல்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை. மேலும் சீட் வழங்குவதற்கு ரூபாய் 50 கோடி லஞ்சம் கேட்பதாக முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் பரபரப்பு புகார் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் பத்திர விவகாரத்தில் பாஜக விஞ்ஞான ரீதியில் ஊழல் செய்வதாகவும் நாராயணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்றம் உத்தரவின்படியும் கண்டிப்புப்படியும் அம்பலமான தேர்தல் நன்கொடை பத்திர விவகாரம் தாங்கள் ஊழல் செய்யாத கட்சி என கூறி வரும் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா வெட்கி தலைகுனிய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். கட்சிக்கு பணம் சேர்க்க வேண்டும் என்பதற்காக அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட அரசு அமைப்புகளை வைத்து மிரட்டி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நன்கொடைகளை பெற்றுள்ளது. இது மோடியின் இமாலய ஊழல். இதை உச்சநீதிமன்றம் வெளியில் கொண்டுள்ளது. இந்த பணத்தை கொண்டுதான் எதிர்க்கட்சிகளை கவிழ்க்கவும் நசுக்கவும் பயன்படுத்தப்பட்டது என்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் பத்திர நன்கொடை விவகாரம் ஒரு விஞ்ஞான ஊழல். இதுகுறித்து முறையான விசாரணை செய்ய வேண்டும் என்றும் காங்கிரஸ் கட்சி கோரிக்கை வைத்துள்ளது. அதை பாஜக சந்திக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் திமுக அமர்ந்து பேசி இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காங்கிரஸ் வேட்பாளர் ஓரிரு நாளில் அறிவிக்கப்படுவார்கள். ஆனால் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் பாஜக கட்சியில் தேர்தலில் நிற்க யாரும் தயாராக இல்லை என்றும் ரூபாய் 50 கோடி கொடுத்தால்தான் பாஜக சீட் வழங்கப்படும் என்று பேரம் பேசப்படுவதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை அவர் முன்வைத்தார். புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் யார் வேட்பாளர் என்று ஆட்சியில் இருப்பவர்களால் முடிவு செய்ய முடியவில்லை. பணத்தை நம்பியும் லஞ்சத்தை பெற்றும் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நிலைக்கு புதுச்சேரி பாஜகவினர் வந்துவிட்டது பரிதாபமாக உள்ளதாகவும் அவர் கூறினார்.
புதுச்சேரி ஆட்சியில் உள்ளவர்கள் வெளிநாட்டிற்கு இரிடியம் கடத்துவதாக புகார் கூறிய நாராயணசாமி அவர்கள் மத்திய அரசின் அனுமதி இல்லாமல் வெளிநாட்டிற்கு செல்லும் அமைச்சர் மீது மத்திய உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அல்லது பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும் என்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக வேட்பாளரை தேர்வு செய்ய ரூபாய் 50 கோடி பேரம் நடப்பதாக பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்கள் தெரிவித்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக ஆதரவு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்கள் பாஜக கட்சியின் ஆலோசனைக் கூட்டத்தில் புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட காரைக்காலை சார்ந்த ராஜசேகர் தேர்வானார். அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பாஜக கட்சியில் மாநில தலைமைக்கு பணம் தந்தால்தான் வாய்ப்பு என்ற நிலையை உருவாக்கிவிட்டனர். மக்கள் செல்வாக்கை பார்ப்பதில்லை. ரூபாய் 50 கோடி பணம் இருந்தால்தான் சீட் என்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். நல்ல வேட்பாளரை நிறுத்தினால் வெல்லலாம். கட்சி தலைமை தெளிவாக இருக்கிறார்கள். உள்ளூர் தலைமைதான் சரியில்லை. உள்ளூர் தலைமை பணத்தை பார்க்கிறார்கள். இது தவறு என்று கட்சி தலைமையிடம் தெரிவித்துள்ளோம். உள்துறை அமைச்சர் நின்றால் வெற்றி கிடைக்கும் என்று சொல்லிவிட்டோம். இறுதி முடிவு கட்சி தலைமைதான் எடுக்க வேண்டும் என்றார். புதுச்சேரி நகர பகுதியில் ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட 5 பேரை போலீசார் கைது செய்த நிலையில் மேற்கண்ட அழகு நிலையத்திற்கு நகராட்சி அதிகாரிகள் அதிரடியாக இன்று சீல் வைத்தனர். புதுச்சேரி நகர பகுதியான பாரதி வீதியில் ஷைன் பியூட்டி கேர் மற்றும் ஸ்பா என்ற பெயரில் பாலியல் தொழில் நடைபெறுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். சோதனைகள் விபசாரம் நடத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டு அங்கிருந்த 6 பெண்களை போலீசார் மீட்டனர். இதனைத் தொடர்ந்து பியூட்டி பார்லர் உரிமையாளர் தமிழ்நாட்டை சார்ந்த சந்திரகுமார் மற்றும் அவருக்கு உறுதுணையாக இருந்த 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதனையடுத்து பெரியகடை காவல் நிலைய ஆய்வாளர் ஜெய்சங்கர் நகராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தார். இந்நிலையில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி உத்தரவின் அடிப்படையில் நகராட்சி வருவாய் அதிகாரி பிரபாகர், பெரியகடை காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் முருகன் முன்னிலையில் சம்பந்தப்பட்ட பியூட்டி பார்லருக்கு அதிரடியாக சீல் வைக்கப்பட்டது. பியூட்டி பார்லருக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக பற்றி அவதூறாக பேசிய சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனுக்கும் பாஜகவிற்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் தொடர்பும் இல்லை என்றும் பாஜக தலைவர் MP Selvaganapathi அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் MP Selvaganapathi அவர்கள் தங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்கள் பாஜகவை பற்றி தவறான தகவல் ஒன்றை கூறியுள்ளார். அவர் பாஜகவை சார்ந்தவர் அல்ல, உறுப்பினரும் அல்ல. எனவே அவருக்கும் தங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் அவர் விளக்கம் அளித்தார். பாஜகவை சேர்ந்தவர்கள்தான் வேட்பாளராக நிற்பார்கள். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் பாஜகவை சேர்ந்தவர் இல்லை. அவரை நம்பியும் இந்த ஆட்சி இல்லை என்றார். அவருக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்தது அவரது தவறு என்று சுட்டிக்காட்டிய செல்வகணபதி அவர்கள் பாஜகவை சேர்ந்த 4 பேரை தேர்ந்தெடுத்து வேட்பாளராக அனுப்பியுள்ளோம். அதில் ஒருவரை வேட்பாளராக தலைமை அறிவிப்பார்கள் என்று குறிப்பிட்டார். பாஜகவை பற்றி அவதூறாக பேசியதால் பாஜக சார்பில் நடைபெறும் கூட்டங்களில் வருகின்ற காலங்களில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனை சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்றும் அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த மெக்கானிக்கிற்கு 2 ஆண்டு சிறை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியை சார்ந்தவர் பாவாடை ராயன், வயது 38, வாஷிங் மிஷின் சர்வீஸ் மெக்கானிக்காக உள்ளார். கடந்த 2023ஆம் ஆண்டு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டிற்கு வாஷிங் மிஷின் சர்வீஸ் செய்ய சென்ற பொழுது அங்கிருந்த 17 வயது சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இது குறித்த புகாரின் அடிப்படையில் மேட்டுப்பாளையம் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து பாவாடை ராயனை கைது செய்தனர். இந்த வழக்கு சிறார் பாலியல் குற்றங்களை விசாரிக்கும் புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு தரப்பில் சிறப்பு வழக்கறிஞர் பச்சையப்பன் அவர்கள் ஆஜரானார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சோபனா தேவி அவர்கள் குற்றம் சாட்டப்பட்ட பாவாடை ராயனுக்கு போக்சோ பிரிவு 12 கீழ் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 2000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 1 லட்சம் நிவாரணம் வழங்கவும் புதுச்சேரி அரசிற்கு பரிந்துரை செய்தார். பயணிகள் நலன் கருதி வருகின்ற 22ஆம் தேதி முதல் பேருந்து நிலையம் AFT மைதானத்தில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி நகராட்சி அறிவித்துள்ளது. புதுச்சேரி நகராட்சி ஆணையர் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி புதிய பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு நவீன வசதிகளுடன் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. எனவே பேருந்து உரிமையாளர்கள், கடை வியாபாரிகள், ஓட்டுநர்கள், ஆட்டோ டெம்போ ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள் மற்றும் பயணிகள் அனைவரின் நலன் கருதி வருகின்ற 22ஆம் தேதி முதல் பேருந்து நிலையம் AFT மைதானத்தில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து அனைத்து வழி தடங்களிலும் பேருந்துகள் இயக்கப்படும். கட்டுமான பணிகள் முடியும் வரை ஏற்படும் இன்னல்களை அனைவரும் பொறுத்து கொண்டு புதிய பேருந்து நிலையம் பணிகள் விரைந்து முடிக்க ஒத்துழைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அரசு பள்ளிகளில் +1 +2 வரை இந்த ஆண்டு CBSE பாடத்திட்டம் பின்பற்றப்படுவதால் மாணவர் சேர்க்கை வருகின்ற 25ஆம் தேதி துவங்கும் என பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு துவக்க பள்ளியிலும் மத்திய இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டம் CBSE நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்நிலையில் 2023 2024 கல்வியாண்டு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மற்றும் தமிழ்நாடு இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டம் பின்பற்றப்பட்டது. மற்ற அனைத்து வகுப்புகளும் மத்திய இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டத்தில் நடைபெற்றது. வருகின்ற கல்வியாண்டு 2024 2025 முதல் அரசு பள்ளிகளில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலுள்ள அனைத்து வகுப்புகளும் மத்திய இடைநிலை கல்வி வாரிய பாடத்திட்டம் CBSE நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்கான கல்வியாண்டு நாள்காட்டி அரசாணை முன்னரே வெளியிடப்பட்டுள்ள நிலையில் வருகின்ற கல்வியாண்டு முதல் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் விதிமுறைகளின்படி பள்ளிகள் ஏப்ரல் 1ஆம் தேதி துவங்கப்பட்டு 2025 மார்ச் 31ஆம் தேதி வரை நடைபெறும். மாணவர்களுக்கு வருகின்ற 24 முதல் 31ஆம் தேதி வரையிலும் மே 1 முதல் 31ஆம் தேதி வரை கோடை விடுமுறை விடப்பட்டு ஜூன் 3ஆம் தேதி முதல் பள்ளிகள் தொடர்ந்து நடைபெறும். 2024 2025 கல்வியாண்டிற்கான அரசு பள்ளி மாணவர்கள் சேர்க்கை வருகின்ற 25ஆம் தேதி முதல் நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக அதில் குறிப்பிடப்பட்டும் இருக்கிறது. புதுச்சேரியில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் பங்கேற்க வந்த முதல்வரின் கார் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டதால் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு முதல்வர் ரங்கசாமி நடந்து சென்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி வம்பகரபாளையம் அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் 128ஆம் ஆண்டு மயான கொள்ளை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகம் உட்பட அண்டை மாநில மக்கள் என ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளையில் காய்கறிகள், பழங்கள், நவதானியங்கள் உள்ளிட்டவற்றை வாரி இறைத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். மேலும் மயான கொள்ளையில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் குழுமியிருந்ததால் கடுமையான போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. மயான கொள்ளையில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் காரில் வந்தபொழுது அவரது கார் பக்தர்களின் கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்டது. இதனால் இதை பற்றி கவலைப்படாமல் காரை அங்கேயே நிறுத்திவிட்டு இறங்கிய முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு கோவிலுக்கு நடந்தே சென்றார்.
அப்போது அவரை கண்ட மயான கொள்ளைக்கு வந்தவர்கள் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் புகைப்படம், செல்ஃபி எடுத்து கைகுலுக்கியும் மகிழ்ந்தனர். முதலமைச்சர் ரங்கசாமியும் சற்றும் சளைக்காமல் வழிநெடுக நின்று பொதுமக்களுக்கும் சிறுவர்களுக்கும் இன்முகத்துடன் பதிலளித்தவாறு சென்று அங்காளம்மனை தரிசனம் செய்தார். அதேபோன்று திரும்பி வரும் பொழுது அவரை மக்கள் விடாமல் போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர். இந்த வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் புதிய கிளையை முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவில் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொண்டுள்ள மலபார் குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவனம் தனது புதிய ஷோரூமை இன்று புதுச்சேரியில் திறந்துள்ளது. இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி, மாடல்கள், டிசைன்கள், தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம்பெற்றிருக்கின்றன. இந்த புதிய ஷோரூமை புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், மலபார் கோல்டு தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, மலபார் கோல்டு தமிழ்நாடு கிழக்கு மண்டல தலைவர் சுதீர் முகமது, மலபார் கோல்டு தமிழ்நாடு மண்டல வணிக தலைவர் Sabir Ali, Malabar and gold diamonds Puducherry கிளை தலைவர் அமர்நாத் மற்றும் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் ஆகியோர் உடனிருந்தனர். மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தற்போது 13 நாடுகளில் 340க்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகில் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தருமபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி ஆகிய நகரங்களில் 26 கிளைகளை கொண்டுள்ளது. புதுச்சேரியில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 4% உயர்த்தப்படுவதாக புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டை தொடர்ந்து புதுச்சேரியிலும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 4% உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு சமீபத்தில் 46% 50% அகவிலைப்படி உயர்த்தி அறிவிக்கப்பட்ட நிலையில் மாநில அரசு ஊழியர்களுக்கும் 50% அகவிலைப்படி உயர்த்தி வழங்கப்படும் என்று புதுச்சேரி அரசு அறிவித்துள்ளது. மேலும் மத்திய அரசு ஊழியர்களுக்கு நிகரான அகவிலைப்படி புதுச்சேரி அரசு ஊழியர்களுக்கு ஜனவரி 1, 2024 முதல் தேதியிட்டு வழங்க வேண்டும் என்றும் அனைத்து அரசு துறை தலைவர்களுக்கும் நிதித்துறை சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது.
ஜிப்மர் OBC ஊழியர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக 7ஆம் ஆண்டு இரத்த தான முகாம் நிகழ்ச்சி 15/3/2024 அன்று ஜிப்மரில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சங்கத்தின் கௌரவ தலைவர் திரு என் அர்ச்சுன கவுண்டர், ஜிப்மர் OBC ஊழியர்கள் நல சங்கத்தின் தொடர்பு அதிகாரி டாக்டர் ஆர் ரவீந்திரன் அவர்கள் தலைமையில் ஜிப்மர் இரத்த வங்கியில் இரத்த தானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் தலைவர் திரு எஸ் வேலு, அமைப்பு செயலாளர் திரு எஸ் ஸ்ரீனிவாசன், பொதுச் செயலாளர் திருமதி சாந்தி செல்வம், பொருளாளர் திரு எம் செல்வமணி, துணைத் தலைவர்கள் திரு ஆர் மூர்த்தி, திரு ஏ தாமரை செல்வன், செயலாளர் திருமதி எஸ் நளினி, திருமதி ஷியாமலா, திரு எஸ் செந்தில்வேல் மற்றும் திரளான ஊழியர்கள் இரத்த தானம் செய்து இரத்த தான முகாம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோட்டக்குப்பம் நகராட்சி திடலில் மத்திய அரசு அமல்படுத்திய குடியுரிமை திருத்த சட்டத்தை திரும்பப் பெற கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவும், வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மலைசுவாமி ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு சிதம்பரம் மற்றும் பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சிதம்பரத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் போட்டியிடுவதால் விழுப்புரம் தொகுதியில் தலைமை அறிவித்தால் நான் போட்டியிடுவேன் என்று கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக நகரமன்ற தலைவர் எஸ் எஸ் ஜெயமூர்த்தி, பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்க தலைவர் பேராசிரியர் பிரபா, கல்விமணி, தேர்தல் பணிக்குழு மேலிட பொறுப்பாளர் குணவழகன், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி மற்றும் இந்திய கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுக, காங்கிரஸ், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, CPM, CPI, மக்கள் நீதி மய்யம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகளை சார்ந்த திரளானோர் கலந்து கொண்டனர். கொம்பாகம் வார்டில் ரூபாய் 2,66,00,000 செலவில் தார் சாலை அமைக்கும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சிக்குட்பட்ட கொம்பாகம் வார்டில் கொம்பாகம் பிள்ளையார் கோவில் வீதி பாலாஜி நகர் கார்னர் முதல் சுடுகாட்டு சாலை முடியும் வரை பொதுப்பணித்துறை மத்திய கோட்டம் மூலமாக ரூபாய் 2,17,00,000 மதிப்பீட்டில் புதியதாக தார் சாலை அமைக்கும் பணி, சுடுகாட்டு சாலையின் இருபுறமும் சிமெண்ட் மதில் சுவர் அமைக்கும் பணி மற்றும் கொம்பாகம் அம்மன்குளம் முதல் நெசவாளர் நகர் வரை ரூபாய் 48,54,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணி என ரூபாய் 2,65,75,000 மதிப்பில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் பிரிவு செயற்பொறியாளர் முனைவர் திருஞானம், உதவி பொறியாளர் தேவதாசு, இளநிலை பொறியாளர் முருகன், ஊர் முக்கியஸ்தர்கள் ஜெகன்மோகன், தேவநாதன், ஜனா, வரதராஜன் மற்றும் திமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், மதிமுக பொதுச் செயலாளர் கேப்ரியல், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு அமைப்பாளர் முகமது ஹாலித், வர்த்தகரணி துணை அமைப்பாளர் சரவணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உப்பளம் தொகுதி பயனாளிகளுக்கு இலவச மனைப்பட்டாக்களை திமுக கழக துணை அமைப்பாளர் உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் வழங்கினார். புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கிருந்துதான் நகரம் மற்றும் வெளியூர்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டும் வருகின்றன. பேருந்து நிலையம் கட்டி முடித்து பல ஆண்டுகள் ஆவதால் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ரூபாய் 30 கோடி செலவில் புதுப்பிக்கவும் விரிவாக்கம் செய்யவும் திட்டமிடப்பட்டது. இதற்கான பணிகள் கடந்த ஆண்டு தொடங்கி பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. பேருந்து நிலையத்தில் பேருந்துகளை இடமாற்றம் செய்யாமல் பணிகளை மேற்கொள்வதில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கடலூர் சாலையில் உள்ள AFT மைதானம் மற்றும் வெங்கட சுப்பா ரெட்டியார் சிலை அருகே உள்ள தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்து பணிமனையிலிருந்து பேருந்துகளை இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. கடலூர் மார்க்கமாக செல்லும் பேருந்துகள் அனைத்தும் AFT மைதானத்திலிருந்து சென்னை, விழுப்புரம், திண்டிவனம் மார்க்கமாக செல்லும் பேருந்துகள் SCDC டெம்போவிலிருந்தும் இயக்கப்பட உள்ளது. இதையொட்டி இன்று திமுக உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் AFT மைதானத்தில் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தார். வருகின்ற 22 AFT மைதானத்தில் பேருந்துகள் இயங்கும். மேலும் அங்குள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள் அங்கே வழக்கம் போல ஸ்டாண்ட் இயங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஒப்புக்கொண்டனர். மேலும் அதிகாரிகளிடம் இதனை தெரியப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வீட்டுமனை பட்டாவினை திமுக உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் அதனைத் தொடர்ந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு உப்பளம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அவர்களின் அலுவலகத்தில் மகளிர்களுக்கு புடவைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், SP செல்வம், போக்குவரத்து துறை ஆய்வாளர் நாகராஜ், திமுக நிர்வாகிகள் சக்திவேல், ராஜி, இருதயராஜ், ராகேஷ், வைத்தீஸ்வர் மற்றும் நேதாஜி நகர் சுய உதவிக்குழு மகளிர் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக சாலை அமைத்தல், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 2 கோடியே 55 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக சாலை அமைத்தல் பணிகள், கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதில் குருமாம்பேட் ஹவுசிங் போர்டு பகுதியில் ரூபாய் 45,50,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கோபாலன்கடை பகுதியில் சுடுகாட்டு பாதை ரூபாய் 17,60,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, அரசூர் விநாயகர் கோவில் தெருவிற்கு ரூபாய் 2,65,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைத்தல் பணி, அரசூர் அன்புநகர் பகுதிக்கு ரூபாய் 12,70,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, உளவாய்க்கால் பாலாஜி நகர் பகுதிக்கு ரூபாய் 18,30,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, அகரம் பகுதியில் ரூபாய் 32,10,000 மதிப்பீட்டில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் பணி, கோனேரிக்குப்பம் அண்ணாமலை நகருக்கு ரூபாய் 8,50,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கோனேரிக்குப்பம் பத்மாவதி நகருக்கு ரூபாய் 8,65,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, கூடப்பாக்கம் லட்சுமி நகர் மற்றும் வரதராஜ பெருமாள் நகருக்கு ரூபாய் 39,68,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, தொண்டமானத்தம் மங்களட்சுமி நகருக்கு ரூபாய் 12,72,000 மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைத்தல் பணி, சேதுராப்பட்டு சரஸ்வதி நகருக்கு ரூபாய் 14,80,000 மதிப்பீட்டில் கழிவுநீர் வாய்க்கால் அமைத்தல் பணி உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் 2,55,00,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் கார்த்திகேயன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் சுந்தர்ராஜ் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், ஊசுடு தொகுதியின் பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் ஐயனார் உட்பட பாஜக கட்சி நிர்வாகிகள், தோழமை கட்சி நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள இடங்களில் வாகனங்களில் வியாபாரம் செய்ய அனுமதி கிடையாது என உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் தெரிவித்துள்ளார்.
உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு. உழவர்கரை நகராட்சியில் கடந்த மாதம் சாலையோர வியாபாரிகள் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் எடுக்கப்பட்ட முடிவின்படி உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட முக்கிய சந்தை பகுதி மற்றும் வணிக பகுதிகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள இடங்களில் வாகனங்களை நிறுத்தியும் சாலையோரம் வியாபாரம் செய்ய அனுமதிப்பதில்லை என்று முடிவு செய்யப்பட்டது. இதனை போக்குவரத்து காவல்துறை, பொதுப்பணித்துறை, வட்டார போக்குவரத்து கழகம், எடை அளவைத்துறை மற்றும் நகராட்சி இணைந்து மாதம் அல்லது வாரந்தோறும் வாகனங்களில் நடைபெறும் வியாபாரத்தை ஒழுங்குபடுத்த சம்பந்தப்பட்ட அரசு துறைகளின் கூட்டுக்குழு கண்காணிக்க திட்டமிட்டிருக்கிறது. இதில் விதிமீறல்கள் கண்டறியப்பட்டால் அபராதம் மற்றும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ஓலக்கூர் ஒன்றியத்துக்குட்பட்ட ஆட்சிப்பாக்கம் கிராமத்தில் கடந்த கோடை காலத்தில் குடிநீர் பிரச்சினை இருந்து வந்தது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் தனது மேம்பாட்டு நிதி ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் திறந்தவெளி குடிநீர் கிணறு அமைக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. பூமி பூஜை நடைபெறுவது குறித்து சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தரப்பில் கடந்த 2 தினங்களுக்கு முன்னரே தகவல் தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் பூமி பூஜையில் அரசு அதிகாரிகள் யாரும் கலந்து கொள்ளாததால் டென்ஷனான சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தொடர்ந்து தன் நிகழ்ச்சிகளை அரசு அதிகாரிகள் புறக்கணிப்பதாகவும் நேற்று மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு அரசு விடுமுறை அறிவித்த பொழுதும் ஓலக்கூர் ஒன்றியத்தில் நடைபெற்ற முடிவுற்ற பணிகளை திறந்து வைக்க அமைச்சர் மஸ்தான் கலந்து கொள்ள 5 மணி நேரம் காலதாமதம் ஆகி வந்த பொழுதும் அரசு அதிகாரிகள் காத்திருந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஆனால் தான் பங்கேற்கும் அரசு நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து அரசு அதிகாரிகள் புறக்கணித்து வருவதால் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசிற்கும் கண்டனத்தை தெரிவிப்பதாக கூறினார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்ட திறந்தவெளி கிணறு பூமி பூஜையில் அரசு அதிகாரிகள் புறக்கணித்து செயல்பட்டதை சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த புதுப்பாக்கம் கிராமத்தில் நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்துள்ள புதுப்பாக்கம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ பாவடைராயன், ஸ்ரீ பெரிய நாயகி மற்றும் அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலய மாசி மாத முதலாம் ஆண்டு மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அங்காளம்மனுக்கு காலை முதல் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ரணக்களிப்பு அங்காளம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளான பாவாடைராயன், வீரபத்ரன், பூதகாளி, கொரத்தி வில்லாளன் வேடமணிந்து ஊர்வலமாக மயானத்திற்கு வந்த அம்மன் திசதானி அவதாரம் செய்து குடலை எடுத்து மாலையாக அணிந்து கொண்டு அம்மன் விகார தோற்றத்தில் காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து மயான கொள்ளை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளையில் ஈடுபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகிகள் சந்திரகேசவன், மகாலிங்கம், ஜெயராமன், நடராஜன், ஐயப்பன், சந்திரசேகரன், அழகுவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர். காரைக்காலில் 9 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை மேம்பாட்டு பணிகளை பூமி பூஜை செய்து அமைச்சர் திருமுருகன் அவர்கள் துவக்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பிரதான சாலைகளுக்குள் ஒன்றான காமராஜர் சாலையை தரம் உயர்த்தி PK சாலையிலிருந்து அம்பாள் சரித்திரம் வரை விரிவாக்கம் செய்யும் பணிக்கான திட்டம் வரையறுக்கப்பட்டு சிற்பி வங்கி நிதியுடன் ரூபாய் 9 கோடி மதிப்பீட்டில் இப்பணிக்கான பூமி பூஜையில் அமைச்சர் திருமுருகன் அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran, பொதுப்பணித்துறை கண்காணிப்பு பொறியாளர் சந்திரசேகரன், நிர்வாக பொறியாளர்கள் சிதம்பரநாதன், மகேஷ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.